கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் இருபத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை மேஷம் ராசி நண்பர்களே, இன்று தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, திடீர் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுமூகமான அணுகுமுறையை கடைபிடிக்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். மிதுனம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் முக்கிய செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்து முதலீடுகளில் ஈடுபடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய தொடர்புகள் பயனுள்ளதாக இருக்கும். கன்னி ராசி நண்பர்களே, பணியிடத்தில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணியிடத்தில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் முக்கிய செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்து முதலீடுகளில் ஈடுபடலாம். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.